Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எத்தனை முறை சொன்னாலும் நீ அதிலிருந்து வெளிவர மாட்டேன் என்று சொல்கிறாயே. வேதனைப்பட்டு எதுவாயினும் மாறப்போவது உண்டா? வேதனைப்பட்டு உனக்கு நீயே தண்டனையை கொடுத்து உன் வாழ்க்கையை வெறுத்து இப்படி இருந்தால் மட்டும் தடையாக போனது அனைத்தும் நடந்து விடுமா? என் குழந்தையே, நீ முயற்சிகளை கைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தால்தான் உனக்கானது நடக்க துவங்கும். இருந்த இடத்தில் இழுத்து கொண்டு இருந்தால் எதுவும் நடக்காது. முயற்சிகளை செய்து முன்னேற வழிகளை தேடு. அப்பொழுது உன்னை தேடி அனைவரும் ஓடி வருவார்கள். இப்படியே இருந்து கொண்டு இருந்தால் உன்னை விலகி இருப்பதே சந்தோஷம் என்று அனைவரும் நினைக்கத்தான் செய்வார்கள். உன் சாயப்பா சொல்வதை புரிந்து கொள். இப்பொழுதும் உன் துணையை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். என் வேதனைகளை பார்த்து சிரித்து கொண்டு இருந்த அவர்களுக்கு இன்று அவர்கள் இல்லத்தில் நடந்த ஒரு செய்தியை தான் உன்னிடம் கூற வந்தேன். என்று அவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் அதிகமாகி நிம்மதியற்று போயிருக்கும் சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். குழந்தையே, உன்னிடம் இருந்து நிம்மதியை பறிக்க வேண்டும் என்று நினைத்த அவர்களுக்கு இப்பொழுது அவர்கள் நிம்மதியை இழந்து நிற்கிறார்கள். யார் ஒருவரின் வாழ்க்கையும் நிம்மதியும் கெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் நண்பர்களுக்கு இதுதான் கடைசியில் கிடைக்கும் அந்த பலன் என்று இவர்கள் மூலம் தெரிந்து கொள்வார்கள். என்றும் அவர்கள் போல் நீ மாற வேண்டும் என்று நீ நினைத்து விடாதே. இப்பொழுது இருக்கும் உன் கண்களை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய அன்பும் உன் குணமும் தான் உன் சாயப்பாவை உன் அருகிலேயே வைத்துக் கொள்கிறது. உனக்குள் நான் இருக்கிறேன். அந்த அன்பு இருக்கும் வரையும், அந்த பரிவும் பாசமும் இருக்கும் வரையும், என் மேல் இருக்கும் நம்பிக்கை இருக்கும் வரையும் உனக்குள் நான் இருப்பேன். என் மீது சத்தியம். இது நிம்மதியாக இரு. இப்பொழுதுதான் அவர்களின் ஆட்டத்தை அடக்கும் நேரமாக இருக்கிறது. இன்று ஒரு விஷயத்தை பற்றி வாக்குவாதம் அதிகமாகி உன் துணைக்கும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் வேதனை நிறைந்த சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலை காரணமாகத்தான் உன் உன் துணையின் மனம் மாறவும் செய்ய போகிறது. உன்னை விட்டு சென்ற உன் துணை கட்டாயம் உன்னை தேடி வரும். அப்படி தேடி வரும் உன் துணைக்கு நல்லதொரு வாழ்க்கையை தயார் செய்து இரு. இருக்கும் ஒரு வாழ்க்கையை இழந்து நிற்காதே. அப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். எப்பொழுதும் இந்த கவலையை விட்டுவிட்டு உன் கடமையை சரிவர செய்து வா.
உன்னுடன் நான் இருந்து அனைத்து வேலைகளையும் நான் வெற்றியை முடித்து கொடுத்து உன் குறைகளை நிறைவாக்கி உன் வாழ்க்கையை நான் நிறைவுபடுத்தப் போகிறேன். தேடி வரும் உன் துணைக்கு நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கு. உன் வாழ்க்கை துணையை முழுவதுமாக திசை திருப்பி உன் வாழ்க்கையை முழுமையடைய செய்ய போகிறேன். காத்திரு, நிம்மதியாக உறங்கு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.